மணிக்கட்டில் வரக்கூடிய கட்டி ganglion cyst, இதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். என் பெயர் Karthik Selvaraj, K S Ortho Care மருத்துவமனையில் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணராக பணிபுரிகிறேன். இப்போ மணிக்கட்டில் வரக்கூடிய சிறு கட்டி ரொம்ப ரொம்ப சாதாரணமாக பல பேருக்கு வரக்கூடிய கட்டி. இந்த மணிக்கட்டினுடைய முன்புறத்தில் அல்லது பின்புறத்தில், அதாவது ஆங்கிலத்தில் வந்து இதை ஓலர் சர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம், இதை வந்து டார்சல் சர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஓலர் சர்ஃபேஸ்லேயும் சரி டார்சல் சர்ஃபேஸ்லேயும் சரி இந்த முன்புறத்துலேயோ பின்புறத்துலேயோ வந்து சிறு கட்டி தோன்றலாம். பெரும்பாலும் இள வயது உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த கட்டி வந்து கட்டி வந்து தோன்றுகிறது. இந்த கட்டியை வந்து ganglion cyst அப்படின்னு சொல்லுவோம். Ganglion cyst என்று சொன்னால் அது வந்து தமிழில் நீர்க்கட்டி என்று நாம் சொல்லலாம். இது வந்து தொட்டு பார்ப்பதற்கு ஒரு எலும்பு கட்டி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு எலும்பு கட்டி அல்ல. இதுக்குள்ள வந்து ஒரு ஜெல் போன்ற ஒரு நீர் தான் உள்ளே இருக்கும். இந்த ganglion cyst எப்படி உருவாகுது அப்படிங்கிறதுக்கு பல தியரிகள் உண்டு, பல காரணங்கள் சொல்லப்படுது. பட் பொதுவாக இது வந்து வருவதற்கான காரணம் எதுவும் இல்லை. எப்பாவது ஒரு தடவை நம்ம மணிக்கட்டில் சிறு அடிபட்டு மணிக்கட்டினுடைய மேல் உறை, அதாவது கேப்சூல் என்று சொல்லக்கூடிய அந்த மேல் உரையில சிறிய ஒரு துளையோ துவாரமோ ஏற்பட்டு அதன் மூலமாக நீர் கசிந்து அந்த நீர் வந்து மியூசின் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜெல் ஆக மாறி அது கட்டியாக திரளும் போது இது ganglion cyst உருவாகிறது. இந்த ganglion சிஸ்ட்னால ஏதாவது பெரும் பாதிப்போ தொந்தரவோ உண்டா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த ganglion cyst தன்னாலேயே எந்த வலியையும் உருவாக்காது. ஆனால் இந்த cyst வந்து பெருசாகும்போது, ரொம்ப பெரிய சைஸில் ஆகும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள், கையை அசைக்கக்கூடிய தசை நாண்கள், டெண்டன்ஸ், அது மேலேயெல்லாம் உராய்வு ஏற்பட்டு நம்மளால் வந்து பொ பொருளை வந்து தூக்குவதற்கோ மற்ற வேலைகள் செய்வதற்கோ எழுதுவதற்கோ வந்து தொந்தரவு ஏற்படலாம். அதனால் வலி வரலாம். அப்போ வலி வந்து இந்த கட்டினால் இல்லை, கட்டியை சுற்றி இருக்கிற மற்ற நார்மல் தசைகளையெல்லாம் இது போய் அமுத்துறதுனால வரும். ஸோ இந்த ganglion cyst வந்து வந்தால் இதுக்கு என்ன வைத்தியம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல போய் நீங்கள் மருத்துவரை பார்த்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து எலும்புல எந்த தொந்தரவும் இல்லையா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். இந்த ganglion சிஸ்டுக்கு நேர் உள்புறம் இருக்கிற எலும்புல எந்த தொந்தரவு ஏற்பட்டாலும் அது வந்து ஒரு கட்டியாக உருவாகி வரலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது எலும்பு தொந்தரவு இருக்குதாங்கிறத முதல்ல நம்ம வந்து சரியாக கண்காணித்து அதை கவனித்து அதை வந்து இல்லைங்கிறத உறுதி செஞ்சதுக்கப்புறம் ganglion சிஸ்டுக்கு மூன்று வகையான வைத்தியங்களை பண்ணலாம். ஒன்று வந்து எந்த வைத்தியமும் கிடையாது, ஃப்ரீயாக விட்டுறது, conservative treatment, just to observe. அது வந்து தன்னாலேயே வந்து அது வந்து மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேருக்கு அந்த மாதிரி அந்த ganglion கட்டிகள் மறைந்து போகும். அதனால சிறிய கட்டியாக இருக்குது, அது பெரிய தொந்தரவு எதுவும் நம்மளை பண்ணல அப்படின்னா அதை பற்றி எந்த கவலையும் பட வேண்டியது. ரெண்டாவது வகை வைத்தியம் வந்து அந்த ganglion சிஸ்டில் இருக்கக்கூடிய ஜெல் போன்ற விஷயத்தை வந்து நம்ம நீடில் போட்டு உறிஞ்சி எடுப்பது, ஆஸ்பிரேஷன். அந்த ஆஸ்பிரேஷன் பண்ணிட்டு அதுக்குள்ளே சம்டைம்ஸ் ஒரு ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் கூட போடலாம். இது வந்து ரெண்டாவது வகை வைத்தியம். ரொம்ப வலி இருக்குது, உடனடியாக அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கும்போது இந்த ஆஸ்பிரேஷன் சிகிச்சை பண்ணலாம். ஆஸ்பிரேஷன் சிகிச்சை பண்ணால் திரும்ப இந்த ganglion வருவதற்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம்.
இப்போது தன்னால் மறைந்து போகக்கூடியதற்கான சாத்தியம் வந்து நாற்பது சதவீதம், அறுபது சதவீதம் பேருக்கு மறையாது, அது பெருசாகும். அப்படி பெருசாகும் போது அவங்களுக்கு இந்த ஆஸ்பிரேஷனுங்கிற வைத்தியத்தை ட்ரை பண்ணலாம். ஆனால் அது ட்ரை பண்ணோம்னா அதில் ஐம்பது சதவீதம் பேருக்கு திரும்ப அது வரும். அப்போ பெரும்பாலும் நம்ம ஆஸ்பிரேஷன் பண்ணுறதில்லை. பண்ணுற ரெண்டு பேர்த்தில் ஒருத்தருக்கு திரும்ப வரும்போது அதை நம்ம யூஸ்வலாக பண்ணுறதில்லை. அப்போ இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னா, நிரந்தர தீர்வுங்கிறது அந்த ganglion கட்டியை அகற்றி விடுவது. சிறிய ஒரு அறுவை சிகிச்சை மூலமாக அதை அகற்றி விடுவது. அறுவை சிகிச்சை ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ஓப்பன் ganglion excision. இந்த மணிக்கட்டினுடைய முன்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ganglion சிஸ்டின் மேலேயே ஒரு இன்சிஷன் போட்டு அதை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் செய்வது, அதை வந்து முழுவதுமாக அகற்றி எடுப்பது தான் இதற்கு நிரந்தர தீர்வு. அப்படி அகற்றி எடுக்கும் போதும் ஒரு பத்து சதவீதம் பேருக்கு திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு வைத்தியம், ரொம்ப அட்வான்ஸ்டு வைத்தியம் என்னென்னா ஆர்த்ரோஸ்கோபிக் ganglion excision. அதாவது நுண்துளை அறுவை சிகிச்சை மூலமாகவே இந்த கேங்லியானை ரிமூவ் பண்ணுறோம். அப்போ இங்கே வந்து ஏற்கனவே ரொம்ப சின்ன கட்டி, மணிக்கட்டு ரொம்ப சின்ன ஏரியா, இதை ஓப்பன் பண்ணி பண்ணாமல் ஏன் நுண்துளையில் பண்ணுறோம் அப்படின்னா, நுண்துளையில் பண்ணும்போது தையலே போட வேண்டியதில்லை. அது வந்து சின்ன ஒரு ரெண்டு செ ரெண்டு மில்லிமீட்டர் அளவான துளைகளை ஏற்படுத்தி அதற்குள்ள ரெண்டு மில்லிமீட்டர் அளவில் ஒரு கேமராவை பொருத்தி அதன் மூலமாகவே அந்த கட்டியை அகற்றலாம். ஸோ அப்படி அகற்றும் போது புண் ஆறுவதற்கு டிலே ஆகாது. ஸ்கார், தழும்பினால் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனைகளும், சில பேருக்கு தழும்பு பெருசாகி கீலாய்டு என்று தழும்பே வந்து ஒரு பெரிய தொந்தரவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனெல்லாம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை ஒரு நிரந்தர தீர்வாக அமையும். அப்போ இன்றைக்கி அட்வான்ஸ்ட் அறுவை சிகிச்சை அப்படின்னா அதுக்கு ஆர்த்ரோஸ்கோபிக் ganglion excision. நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, ganglion cyst அப்படிங்கிறது ஒரு ஆபத்தில்லாத சாதாரண கட்டி. இதற்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கட்டி இருக்கிறத பார்த்து நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவர் அணுகி இது ganglion தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இது தீராத வலியை கொடுக்குது, உங்களுடைய அன்றாட வேலைகள் செய்ய முடியல, எழுத முடியல, பொருட்களை தூக்க முடியல அப்படின்னா ganglion சிஸ்டுக்கு அறுவை சிகிச்சை செய்வது தான் சரியான உபாயம். ஊசி போடுவது, அந்த நீரை உறிஞ்சி எடுப்பது அதற்கு நிரந்தர தீர்வு ஆகாது. அப்போ ஆப்ரேஷன் பண்ணுறேன்னா எந்த மாதிரி பண்ணலாம்? ஓப்பனும் பண்ணலாம். ரொம்ப நவீனமாக பண்ணணும்னா அது வந்து கீஹோல் ஆப்ரேஷன் பண்ணலாம். மேலும் ஏதாவது போ இது இதை பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.